உங்க படைப்பாற்றலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக நீங்க தயாரா? வாங்க, சிக்கலான விஷயங்களை கூட ரொம்ப எளிமையா காட்சிகளோட சேர்ந்து புரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு நாம தேசிய கல்விக் கழகத்தோட ஒரு அருமையான வழிகாட்டிய பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் ஒரு தகவல் தொகுப்பு மட்டும் இல்லைங்க, நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, தொழில் வாழ்க்கையிலையும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய படைப்பாற்றலை எப்படி வளர்க்கறதுங்கிறதுக்கான ஒரு சூப்பரான ப்ளூ பிரிண்ட் இது.
இந்த முழு பயணத்திலையும் நாம 4 முக்கியமான விஷயங்களை அலச போறோம். முதல்ல, இந்த நவீன காலத்துல படைப்பாற்றல்னா உண்மையிலேயே என்ன? ரெண்டாவது, அதுக்கு தீனி போடுற விஷயங்கள் என்னென்ன? மூணாவது, ஒரு படைப்பாளியா நம்மளோட சிந்தனையை எப்படி மாத்திக்கிறது? கடைசியா, நம்ம கற்பனைகளுக்கு உயிர் கொடுக்கிற நவீன கருவிகள் என்னென்ன? சரி, வாங்க உள்ள போகலாம்.
சரி, படைப்பாற்றலை வளர்க்கறதுக்கான வழிகளை தெரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி நாம முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். இன்றைய உலகத்துல படைப்பாற்றல்னா என்ன? ஏன்னா நாம பொதுவா நினைக்கிறத விட அது ரொம்பவே ஆழமான ஒரு விஷயம்.
படைப்பாற்றலுங்கிறது என்னன்னா, தொடர்பே இல்லாத ரெண்டு விஷயங்களை ஒன்னா சேர்த்து ஒரு புது யோசனையை உருவாக்குறது தான். ஒரு சமையல்காரர் எப்படி இனிப்பையும் காரத்தையும் இணைச்சு ஒரு புதுவிதமான டிஷ்ஷை உருவாக்குறாரோ அது மாதிரி தாங்க. மத்தவங்க பார்க்க தவறுற அந்த இணைப்புகளை நாம கண்டுபிடிச்சு அதிலிருந்து புதுசா சாத்தியங்களை உருவாக்குறது தான் இங்க திறமையே.
அதனால இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, படைப்பாற்றல்ங்கிறது ஓவியர்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கு மட்டும் சொந்தமான ஒண்ணு இல்ல. ஒரு புதுசா வர்ற சிக்கலை சரி செய்யற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகட்டும், இல்ல ஒரு சிக்கலான நோய்க்கு தீர்வு காண முயற்சிக்கிற ஒரு மருத்துவராகட்டும், எல்லாருக்குமே இது ஒரு அத்தியாவசியமான திறமை. ஓகே, இப்போ படைப்பாற்றல்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா இத நம்ம அன்றாட வாழ்க்கையில இன்னும் எப்படி அதிகமா கொண்டு வர்றது? அதுக்கு உதவுற ஆதாரங்கள், அதாவது ரீசோர்சஸ் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த லிஸ்ட்டை பாருங்களேன். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம படைப்பாற்றல் இன்ஜினுக்கு எவ்வளவு விதமான எரிபொருள்கள் இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் கிட்டப் மாதிரி ஆன்லைன் கம்யூனிட்டியில மத்தவங்களோட சேர்ந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும்போது ஒரு விதமான கிரியேட்டிவிட்டி வரும். இன்னொரு பக்கம் இயற்கையில அமைதியா ஒரு வாக் போகும்போது நம்ம மனசு தெளிவடைஞ்சு முற்றிலும் வித்தியாசமான புது யோசனைகள் தானா வரும்.
இந்த மாதிரி ஆதாரங்களை நாம பயன்படுத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நாமளே ஒரு படி மேல போய் மத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி சில ஆதாரங்களை உருவாக்கணும்னு நினைச்சா அதை எப்படி இன்னும் படைப்பாற்றலோட செய்யறது?
நாம வெறும் தகவல்களை பயன்படுத்துறவரா மட்டும் இல்லாம மத்தவங்களுக்குள்ள இருக்கிற படைப்பாற்றலை தூண்டக்கூடிய அனுபவங்களை உருவாக்குற ஒரு படைப்பாளியா எப்படி மாறலாம்? வாங்க, அதை இப்போ பார்க்கலாம். கத்துக்கிறத ஒரு சுவாரஸ்யமான பயணமா மாத்த இந்த 4 உத்திகள் ரொம்பவே உதவும். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு வரலாற்று பாடத்தை வெறும் எழுத்துக்களா படிக்காம வீடியோ ஆடியோவோட ஒரு கதையா கேட்கும்போது, அதுக்கப்புறம் அடுத்தடுத்த லெவலுக்கு போக சின்ன சின்ன புதிர்களை விடுவிக்கும் போது, எந்த வரலாற்று நாயகரோட பாதையை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்களே முடிவு செய்யும்போது அந்த கத்துக்கிற அனுபவமே வேற லெவல்ல இருக்கும் இல்லையா?
சூப்பர். இப்ப நம்ம கிட்ட சரியான மனநிலை இருக்கு, அதுதான் நம்மளோட இன்ஜின். ஆனா எந்த ஒரு வண்டி ஓடவும் சில கருவிகள் தேவை இல்லையா? நம்மளோட படைப்பாற்றல் யோசனைகளுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய அந்த நவீன டிஜிட்டல் கருவிகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம். இங்க பாருங்க, சில அருமையான டிஜிட்டல் கருவிகள் இருக்கு. உதாரணத்துக்கு கேன்வா பயன்படுத்தி நிமிஷத்துல ஒரு சூப்பரான போஸ்டரை டிசைன் பண்ணிடலாம். கஹூட் மூலமா ஒரு போர் அடிக்கிற எக்ஸாம கூட நண்பர்களோட சேர்ந்து விளையாடுற போட்டியா மாத்திடலாம். ஏன் ஆர்டுயினோ மூலமா உங்க முதல் ரோபோட்டை கூட நீங்களே உருவாக்கலாம்.
கடைசியா ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கருவிகளை விடவும் முக்கியமானது ஒன்னு இருக்கு. அதுதான் சூழல். நம்மளை சுத்தி கேள்வி கேட்கவும், புதுசா எதையாவது முயற்சி செய்யவும், தப்பு செஞ்சா பரவாயில்லைன்னு ஏத்துக்கிற ஒரு சூழலை உருவாக்குறது தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் படைப்பாற்றலோட மேஜிக்கே நடக்கும்.
இப்போ உங்க கையில வழிகாட்டியும் இருக்கு, தேவையான கருவிகளும் இருக்கு. ஒரே ஒரு கேள்விதான் பாக்கி. நீங்க எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்க? எந்த கதையை சொல்ல போறீங்க? இந்த உலகத்துக்கு புதுசா என்ன கொண்டு வர போறீங்க? உங்களுடைய படைப்பாற்றல் பயணம் இப்ப தொடங்கட்டும்.